Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு எப்பவுமே பூச்செடி தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். இதுல இந்த மாதிரி கலர் கலரா இலை வரக்கூடிய குரோட்டன்ஸ் நிறைய பேருக்கு பிடிக்கும். நம்ம கொஞ்சம் நிழல் தான் இருக்கு, எனக்கு பெருசா வெயில்லாம் இல்ல, ஆனா வந்து பாக்குறதுக்கு அழகா இருக்கணும் பால்கனில இல்ல வீட்டுக்கு முன்னால அந்த மாதிரி நினைக்கிறவங்க இந்த குரோட்டன்ஸ், அதாவது இது வந்து இது பேர் வந்து கோலியாஸ், இதை வந்து நம்ம செலக்ட் பண்ணி வைக்கலாம். இலைகள் பாருங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு எவ்வளவு வித்தியாசமா பார்க்க எவ்வளவு அழகா இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து எனக்கு எல்லா டைமுமே கிடைக்காது, இதே கலர் எல்லா டைமும் கிடைக்காது. அதனால கிடைக்கும் போது நான் அப்டேட் பண்றேன். இல்ல தேவைப்படுறவங்க நீங்க ஏதாவது கலர் செலக்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்க, அது வந்ததுன்னா நான் அப்டேட் பண்றேன். இது பாருங்க, ஆஹ் இதுல வந்து இப்ப மூணு கலர் என்கிட்ட வந்திருக்கு. இது ஒரு கலரு, பாக்கறதுக்கு மிலிட்ரி யூனிஃபார்ம் மாதிரி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, இலையிலேயே கலரு. அப்புறம் இதை வந்து அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருங்க, இந்த கலர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது பாருங்க, இது ஒரு கலரு, அழகா எப்படி டிசைன் வரைஞ்ச மாதிரி இருக்குது பாருங்க. அப்புறம் ஆஹ் இது ஒரு கலர். இந்த மூணு கலரும் நமக்கு இப்ப அவைலபிள் இருக்கு. வீடியோல பார்க்கும்போதே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆஹ் ஏன்னா எல்லாத்துலயும் ஒரு ரெண்டு மூணு அப்படிதான் இருக்கிறதுனால நம்ம வந்து லிஸ்ட் பண்ண முடியாது. அப்புறம் வேற தீர்ந்ததுக்கு அப்புறம் ஆர்டர் பண்ணாங்கன்னா எனக்கு ரொம்ப சிரமம் ஆயிடுது. அதனால இது சொல்றேன். இப்போதைக்கு பாத்தீங்கன்னா நமக்கு ஆடிப்பட்டம் காம்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு, ஆஃபர் இருக்கு ஸ்டாக்கு, தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இப்போ ஆடி பதினெட்டுக்கு எல்லாருமே ஆடிப்பட்டத்துக்கு விதைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எப்பயும் நம்ம ஊர்ல ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பதினெட்டுக்கு நான் சீட்ஸ் வாங்கலீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, வீட்டுல இருக்கிறத ஏதாவது விதைங்க, அப்புறம் கூட நீங்க சீட்ஸ் வாங்கிக்கலாம். இனி வர்ற காலங்கள் எல்லாமே நமக்கு வந்து விதைப்புக்கான காலங்கள் தான். அதனால நம்ம எப்ப வேணாலும் விதைச்சு எடுக்கலாம். ஆஹ் அதனால ஆடி பதினெட்டு முடிஞ்சும் நீங்க வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. அது போல பூம்பாறை பூண்டும் வந்திருக்கு, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கு, வாட்ஸ்அப்ல நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இப்ப இந்த கோலியாஸ் எல்லாம் நான் வெப்சைட்ல போட்டிருக்க மாட்டேன். நான் தான் சொன்னேன் இல்லையா, ரொம்ப ரேரா தான் எனக்கு கிடைக்குது நல்ல செடியா, அதனால நான் வந்து இதை போட மாட்டேன். தேவைப்படுறவங்க நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. குழந்தைங்களுக்கு நீங்க இது மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா வளர்ப்பாங்க. ஒன்றும் உரம் பூச்சி மருந்து இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க, சும்மா வச்சு விட்டீங்கன்னா போதும். சமயத்துல அந்த தண்டு எடுத்து வச்சாலே தலையும். ஆனா எங்கனால மெயின்டைன் பண்ண முடியறதில்ல, வெளியே தான் வாங்குறோம். தண்டு வச்சு அதை வளர வச்சு மெயின்டைன் பண்ண முடியறதில்ல. அதனால நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.